வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு கன்சாலிடேட்டடான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக நிஃப்டி 50 ஒரு 80 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 100 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பனிங்லேருந்து இப்போ வரைக்கும் இதே ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக நேற்று டிசிஎஸ் அண்ட் ஹெச்சிஎல் டெக்கோட ரிசல்ட் வந்திருந்தது. அதோட ஒரு தாக்கம் நம்ம மார்க்கெட்டில் இன்னைக்கு இருந்ததான்னு கேட்டால் இல்லை. இன்னைக்கு காலையில் ஓப்பனிங்கில் டிசிஎஸ் நெகட்டிவாகவும் ஹெச்சிஎல் டெக் 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் வந்து கொடுத்துருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது ஹெச்சிஎல் டெக் நெகட்டிவாகவும் டிசிஎஸ் பார்க்கும்போது பாசிட்டிவாகவும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் பெரிய ஒரு வளட்டல் இன்னைக்கு ஐடி பங்குகளில் ஏற்படாமல் இருந்ததே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு ரிலையன்ஸ் பார்க்கும்போது ஒரு 1.5% இறங்கியிருக்கு. பட் HDFC இப்போ வரைக்கும் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐசிஐசிஐ ஒரு 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்து பேங்க் நிஃப்டியை தாங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் பிஎஸ்யூ வங்கி பங்குகளும் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு டேயில் இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது ஆட்டோ செக்டார். ஆட்டோ செக்டாரில் பார்க்கும்போது இன்னைக்கு எல்லா பங்குகளுமே நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதில் மஹிந்திரா அண்ட் இந்த மாருதி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 1% மேலான ஒரு இறக்கத்தை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே தான் ஃபார்மா செக்டார். ஃபார்மா செக்டார் பார்க்கும்போது இன்னைக்கு டெய்லியில் சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ரெட்டி பார்க்கும்போது 1.5% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. சிப்லா இறக்கம், ஆரோ ஃபார்மா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெய்லியில் இப்போ வரைக்கும் இறங்கி தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஜைடஸ் பார்க்கும்போது நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆக இன்னைக்கு ஓவராலாக பல பங்குகள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒன்று நெகட்டிவ் டு ஃப்ளாட் அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ வரைக்கும் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ எஃப்எம்சிஜி பொறுத்த வரைக்கும் அதே ஒரு கதை தான். இந்துஸ்தான் யூனிலிவர் 1% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஐடிசி பார்க்கும்போது 1.5% இறக்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ மற்ற பங்குகள் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏற்படலை. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு நாள் ஒரு மந்தமான ஒரு நாளாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு ஸோ டிசிஎஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இது நேற்றே நம்ம பார்த்தது தான், இந்த எவ்வளோ டீல் வின் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ ஓவராலாக இந்த ஆனுவலைசைடு பார்க்கும்போது ஒரு வருடத்தோட கணக்காக பார்க்கும்போது $1.8 பில்லியன் வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு $1.5 பில்லியன் கிட்ட ஆனுவலைசைடு ரெவன்யூவாக வந்து இவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக டிசிஎஸோட ஏஐ பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சிட்டு தான் வந்துட்டுருக்கு. அதே தான் நிறுவனத்தோட சிஇஓ வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏஐயில் நாங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போவோம், அதுக்கேற்ற மாதிரி எங்களுடைய உட்கட்டமைப்பையும் வந்து நாங்கள் மாற்றி அமைப்போம் அப்படின்ட்டும் டிசிஎஸ் தரப்புலேருந்து அப்டேட் வந்திருக்கு. இதை நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறோன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு டைமில் டிசிஎஸ் ஒரு ப்ரெஷரில் இருக்கும்போது ஏஐ முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு தான் பலரும் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஸோ ஏஐ ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. பட் பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை, பட் வரும் அப்படின்னு நம்ம நம்புவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Bharat coking coal IPO. So இதை வந்து நான் நேற்றே டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். இன்றைக்கி லாஸ்ட் டே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த Bharat coking coal IPO BCCL பார்த்தீங்கன்னா ஒர்த்தா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இது ஓரளவு ப்ராஃபிட்டபுளான ஒரு நிறுவனம் தான். ஷேர் ப்ரைஸ் பார்க்கும்போது ஒரு 23 ரூபா பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பேண்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அப்பர் ப்ரைஸ் பேண்ட். ஒரு லாட்டுக்கு 600 ஷேர் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 13,800 ரூபா வந்து தேவைப்பட போகுது நமக்கு. ஸோ இந்த IPO பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் க்ளோஸ் ஆகுறதுக்கு. ஸோ இப்போது இந்த நிறுவனம் போன வருடத்தில் கிட்டத்தட்ட 1500 கோடி கிட்ட FY25 ப்ராஃபிட்டாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. டொமஸ்டிக் கோல் தேவையில் ஒரு 50% பார்த்தீங்கன்னா இந்த BCCL வந்து நிவர்த்தி பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு 10% ஸ்டேக்கை வந்து கோல் இந்தியா விற்கிறாங்க. கோல் இந்தியாவோட ஒரு சப்சிடரியாக தான் இந்த BCCL தொடர்ந்து வந்து இருக்க போகுது. ஸோ தனியாக பப்ளிக்காக வந்து லிஸ்ட் ஆக போகுது இந்த கம்பெனி. ஸோ ப்ராஃபிட் எல்லாம் அங்கே தான் வந்து போக போகுது. ஸோ இதெல்லாம் ஓகே. நம்ம வந்து இப்போது இதை ஏன்னா கோல் இந்தியா ஆல்ரெடி வந்து இருக்குது. ஸோ இதையும் போட்டு ஹோல்டு பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வந்து ஏற்பட்டது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை ஹோல்டு பண்ணுறதுக்கெல்லாம் நான் ட்ரை பண்ண மாட்டேன். மேபி எல்ஜியில் வந்து கிடைச்ச மாதிரி நான் கிட்டத்தட்ட நிறையா லாட் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ எப்பவும் எல்ஜியில் எப்படி வந்து பண்ணேன், இதுக்கு முன்னாடி ஐபிஓஸில் எப்படி பண்ணனோ அதே மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கேன். என்ன தான் பண்ணினாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுங்கிற மாதிரி கிடைக்கிற லாட்டு தான் கிடைக்க போகுது நமக்கு. இல்லை கிடைக்காம கூட போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த IPO over subscribe ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 40% மேலான ரிட்டர்ன் கிடைப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இந்த கோல் BCCL வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அட்ராக்டிவாக தான் வந்து எனக்கு தோணுது. மேபி இதே மாதிரி தான் IRFC வந்தது, இதே ரேட்டுக்கு தான். அதே மாதிரி தான் IREDA வந்தது ஒரு 28 ரூபா நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு கிட்ட தான் வந்தது. IRFC ஒரு 25 ருபீஸ் கிட்ட வந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே இப்போது ஓரளவு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. லாஸ்ட் டைம் இந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டான IREDA என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா வெறும் ஒரு அதாவது ஒரு 80% வரைக்கும் லிஸ்டிங் கெயின் கிடைக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது தொடர்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்தது. மேபி அந்த மாதிரி இதையும் தூக்கிட்டு போய் வைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கும் வந்திருக்கு. ஸோ நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். மேபி LG electronic மாதிரி எனக்கு லாட் வந்து அலாட் ஆச்சுன்னா அப்பவும் கண்டிப்பாக ஒரு 3-4 லாட் வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இல்லை ஸோ ஏதாவது ஒன்று தான் கிடைக்குது அப்படின்னா அதில் வந்து பாதியை விற்றுட்டு பேலன்ஸை வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒன்றுமே கிடைக்கலையா திரும்ப அந்த காசு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் லிக்விட் ஃபண்டில் போட்டுட்டு சிவனேன்னு உட்காந்து வேடிக்கை பார்க்குறது தவிர வேறு வழி இல்லை. ஸோ நான் அப்ளை பண்ணியிருக்கேன், பல நண்பர்களுடைய ஃபேமிலி அக்கௌண்ட்டில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி என்ன கேட்குறாங்கன்னா இப்போது ஒரே பேனில் எம்ப்ளாயி, ஸோ இந்த எம்ப்ளாயிங்கிற பாருங்க, already existing share holder and இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர், இந்த ரெண்டு கேட்டகரிலையும் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி அப்ளை பண்ணினாலும் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. நீங்கள் ஒரே கேட்டகரியில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர் கேட்டகரியில் மட்டும் அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டரில் மட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன். இது ரீட்டைல் இன்வெஸ்டரில் நான் வந்து பண்ண கிடையாது. அதே மாதிரி மற்ற நண்பர்களுடைய அக்கௌண்ட்லேயும் நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணி போட தான் போகிறோம். ஸோ உங்களோட அக்கௌண்ட்லேயே நீங்கள் போய் 10 லாட் வாங்குறது, ஒரு ஹெச்என்ஐக்கு இதில் போய் அப்ளை பண்ணுறது, இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ மற்றவங்களோட அக்கௌண்ட் உங்கள் நண்பர்களுடைய அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்களோட அக்கௌண்ட்டில் வந்து பண்ணி பாருங்கள். ஸோ பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு ஐபிஓலையும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இந்த விஷயம். ஸோ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது HDFC bank பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ HDFC bank பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு சிஎல்எஸ்ஏ வந்து வாயை திறந்துட்டான். ஸோ இந்த சிஎல்எஸ்ஏ திறந்தாலே அது விளங்காது அப்படிங்கிறது நான் வந்து இவ்வளோ நாள் வந்து அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம். ஸோ சிஎல்எஸ்ஏ பார்த்தீங்கன்னா சகட்டு மேனிக்கு டார்கெட் கொடுக்கறது சும்மா 10% 15%லாம் இல்லை, 40% 50% தான் சிஎல்எஸ்ஏவோட கண்ணுக்கு தெரியக்கூடிய டார்கெட்டாக வந்துருக்கு. அது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சிஎல்எஸ்ஏ ரீசெண்டாக டார்கெட் கொடுத்த பங்குகள் ஏதாச்சும் ஏறி இருக்கான்னு பார்த்தா எதுவுமே ஏறி இருக்காது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா விளங்காம தான் வந்து போயிருக்கும். ஸோ இப்போ ஹெச்டிஎஃப்சிக்கு கொடுக்கறனால கொஞ்சம் வந்து பயமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு, அது ஏறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட உட்காந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் சிஎல்எஸ்ஏ வந்து நிறைய ஊழையிட்ட மாதிரி ஊ ஊ அப்படின்ட்டான். ஸோ இதுக்கப்புறம் HDFC பேங்க்கோட பாடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணி பார்ப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே விழுந்தாலும் புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டதுன்னா அது மகிழ்ச்சி தானே. பட் விழுகுமா அப்படிங்கிறதும் டவுட்டான விஷயம். ஸோ பெருசாக ஏறாமல் அப்படியே வந்து ஒரு கன்சாலிடேஷனை போட்டுருவானுங்களோன்னு பயமாக இருக்குது. ஸோ ரிசல்ட் எல்லாம் பார்ப்போம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான்ட்டு. ஸோ இப்போதைக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ்னால் சிஎல்எஸ்ஏ வாயை திறந்தது தான் ஒரு நெகட்டிவ் நியூஸாக இருக்குது. ஸோ 1200 ரூபா வரைக்கும் போகும் அப்படின்ட்டு சிஎல்எஸ்ஏ வந்து கிளைம் பண்ணுறாங்க. போகுதா என்ன, சிஎல்எஸ்ஏ இதில் வின் பண்ணுறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இந்த வாரம் ரிசல்ட் இருக்குது, எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம ரிசல்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த எல்என்டி என்றைக்கு தாங்க இதில் ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்ட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் வரல அதுக்காக. ஸோ என்ன கணக்குனா இப்போது இந்த எல்என்டி பார்க்கும்போது அவங்களுக்கு குவைத்தில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிடச்சிருக்கு. இப்போ அந்த ப்ராஜெக்டை பார்த்தீங்கன்னா குவைத் வந்து கேன்சல் பண்ண போகிறதா, கேன்சல் பண்ணுறதுக்காக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா ஒரு செய்தி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஒர்த்து பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு $8.7 பில்லியன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதனாலலாம் பெரிய ஒரு இம்பேக்ட் இல்லை அப்படின்ட்டு எல்என்டி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்என்டிக்கு ஒரு 3.5 ட்ரில்லியன் ருபீஸ் வரைக்கான கான்ட்ராக்ட் ஆர்டர் புக் பார்த்தீங்கன்னா கையில் இருக்குது அப்படின்ட்டும் எல்என்டி வந்து சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் நெகட்டிவ் நியூஸ் தான். ஸோ ஒரு நிறுவனம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம வாங்க முடியாது. அது எத்தனை கான்ட்ராக்ட் வந்து அவங்க முழுசாக முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு உறுதிப்பட தெரியாது. இப்போ இது ஒரு பெரிய கான்ட்ராக்ட், இது வந்து கேன்சல் ஆயிருச்சு அப்படிங்கிற ஆக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு வருது. இன்னும் எத்தனை கான்ட்ராக்ட் இந்த மாதிரி போகும், அது எத்தனை விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரும் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியாது உறுதியாக. ஸோ இந்த மாதிரி பங்குகள் நல்ல பங்கு, குவாலிட்டியான பங்கு, பட் நல்ல விலைக்கு வந்தால் மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும். ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு வாங்குகிறோம், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ரிஸ்க்கு குறை அப்படின்ட்டு நம்ம எந்த இடத்துல ஃபீல் பண்ணுறோமோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. ஸோ அதே தான் எல்என்டிலையும் வந்து நான் பண்ணுவேன். ஸோ இப்போதைக்கெல்லாம் எனக்கு இந்த இடத்துல வாங்கணும் அப்படிங்கிற ஆசை துளி கூட வந்து இல்லை. எதை வாங்கினாலும் லாபம் தான் கடைசியில் நம்மளுடைய ஒரு இலக்காக வந்து இருக்குது. ஆறு எந்த பாதையில் போனாலும் கடைசியில் கடலுக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்மளுடைய இலக்கு லாபம் பண்ணுறது தான். அதனால் ஸோ ரொம்ப போய் சென்சிட்டிவாகி இந்த பங்கு என் போர்ட்ஃபோலியோவில் இருந்தே ஆகணும் அப்படின்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தோன்னா வேலைக்கு ஆகாது. அதனால் அந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு டிசிஷனை இந்த பங்குன்ட்டு இல்லை, எந்த பங்குலையும் வந்து நான் எடுக்க மாட்டேன். அதே சமயத்தில் நல்ல ஒரு இடத்துக்கு வருது, கரெக்ட் ஆகுது அப்படின்னா நல்ல ஒரு பொசிஷன் பில்ட் பண்ணுறதுக்கும் நான் தயங்கவே மாட்டேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ கோல்டு ரிலேட்டடான ஒரு அப்டேட் வந்திருக்கு. கோல்டோட ETF inflow பார்த்தீங்கன்னா இது வந்து வேர்ல்டு வைடில் பார்க்குறோம். ஸோ வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா $88 பில்லியன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ETFல, கோல்டு ETFல இன்ஃப்ளோ வந்திருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இது வரைக்கும். இதில் நம்ம நிப்பான் பீஸ் பார்த்தீங்கன்னா, கோல்டு பீஸ் பார்த்தீங்கன்னா 15வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு குளோபல் ரேங்க்ல. அதிகப்படியாக இன்ஃப்ளோ வந்த ஒரு ETF அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த கோல்டு பீஸ் வந்து இருக்குது. ஸோ நல்லது தான். ஏன்னா இப்போ நம்ம கோல்டு பீஸ் அப்படிங்கிற நிஃப்டி பீஸ், பேங்க் பீஸுங்கிறது தான் நம்ம ஊரில் ரொம்பவே வந்து பாப்புலராக வந்து ஓடிட்டு இருக்கு. பல ETFs வந்து இருந்தாலும் இந்த பீஸ் பார்த்திங்கன்னா ஸோ பெரிய அளவுக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. கோல்டில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்களும் இப்போவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசை வருது. இப்போவும் வருதுன்னா இதுக்கு முன்னாடி கூட பெருசாக வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் தொடர்ந்து இந்த தங்கமும் வெள்ளியும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டே இருக்குது. பிஎஃப்ஐ விற்றுட்டு வந்து நம்ம கோல்டில் போட்டுக்கலாமா, இல்லைன்னா எங்கேயாச்சும் கடனை வாங்கிட்டு வந்து கோல்டில் போடலாமா, என்ன இதெல்லாம் சுத்தமாக என்ன மாதிரியான ஒரு முதலீடு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இப்போ நமக்கு கோல்டு அத்தியாவசியமாக வந்து வேணும் அப்படின்னா நம்ம கோல்டு வாங்குறதுல ஒரு நியாயம் இருக்குது. இப்போவே இது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிருச்சு. இங்கேருந்து இது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்குது. என்கிட்ட வந்து கேட்குறாங்க, நண்பர்கள் கேட்டாங்க, கோல்டு வந்து நான் இந்த டைமில் வாங்க மாட்டேன்னு சொன்னதுக்கு. ஸோ அப்போது ஏன் வந்து யாராவதுங்கிறீங்க, குளோபல் டென்ஷன் இவ்வளோ இருக்குது, இதுதான் டாப் அப்படின்ட்டு நீங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டுலாம் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுதான் டாப் அப்படின்ட்டு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ண கிடையாது. இங்கேருந்து இதுக்கு மேலே எவ்வளோ ஒரு 100% ரிட்டர்ன் கொடுத்துருமா? ஒரு கிராம் இப்போ 12,000 ரூபாய்க்கு விற்குதுன்னா 24,000 வரைக்கும் ஒரு கிராம் போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கா? இருந்ததுன்னா தாராளமாக போய் வாங்குங்க. ஸோ இந்த இடத்துல பணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா எனக்கு சுத்தமாக இல்லை. இதுக்கு முன்னாடி கோல்டு பீஸில் நான் பண்ணியிருக்கேன், சில்வர் பீஸ்லேயும் வந்து பண்ணியிருக்கேன். சில்வர் பீஸ் சூப்பரான ஒரு ரிட்டர்னை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ சில்வர் பீஸை பற்றி நம்ம ஈவினிங் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், இல்லை நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். சில்வர் பீஸில் நான் ப்ராஃபிட் புக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன். ஸோ எந்த ரேஞ்ச் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றியும் உங்கள் கூட நான் தெளிவாக டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இங்கேருந்து நல்ல ஒரு சூப்பர் ரிட்டர்ன் கொடுக்கும்னு நினச்சா நீங்கள் இதை ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நான் இதை டெஃபினட்டாக இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் டச் பண்ணவே மாட்டேன். சராசரி ஒரு முதலீட்டாளராக என்னால் வந்து இருக்க முடியாது. எல்லாரும் போய் விழுகிற இடத்துல நான் விழுக மாட்டேன். ஸோ நீங்கள் பார்த்து ஒரு நல்ல டிசிஷன் நீங்களே எடுத்துக்கோங்க. நீங்கள் வாங்காதீங்க அப்படின்னு நான் சொல்லலை, ஒரு நல்ல டிசிஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது வாடெக் வாபேக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த வாடெக் வாபேக் பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து 600 கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்டை BPCL கிட்ட இருந்து வின் பண்ணியிருக்காங்க. Water treatment project. So இந்த கம்பெனியை பற்றியும் கேட்டுட்டு இருக்காங்க. இதுவும் ரீசெண்டாக வந்து கரெக்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வாடெக் வாபேக் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. நல்ல ஒரு கரெக்ஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த பங்கு வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இதோட பீக் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1900 ரூபா கிட்ட இருக்குது. இப்போது ஒரு 1200 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 40% வரைக்கான ஒரு கரெக்ஷன் வந்து இந்த பங்குல வந்து ஏற்பட்டிருக்கு. பட் இந்த நிறுவனத்தை பற்றியும் சரி, இந்த நிறுவனத்தோட பிஸ்னஸ்லையும் பெரிய அளவுக்கான ஐடியா எனக்கு வந்து பர்சனலாக வந்து இல்லை. அதனால் ஸோ ரொம்ப வந்து ஒரு சிக்கலான ஒரு முடிவு எடுக்கிறதுல வந்து நான் வந்து பின்னாடி தள்ளி நிற்கிறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை. ஸோ சிக்கலான முடிவு எனக்கு ரொம்ப இதை பற்றியான ஒரு புரிதல் இருந்ததுன்னா அந்த டைமில் இதை பற்றிய ஒரு கருத்து சொல்லலாம். பட் எனக்கு இந்த பங்குல பெரிய அளவுக்கான புரிதல் வந்து இல்லை, இந்த பிஸ்னஸில் பெரிய அளவுக்கான ஒரு ஐடியா இல்லை, ஃப்யூச்சர் பற்றியான ஒரு தெளிவு என்கிட்ட இல்லை. அதனால் இந்த நிறுவனம் பக்கம் நான் போக போகிறது இல்லை. ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் உட்காந்து நம்ம டீப்பாக வந்து பண்ணணும். அதெல்லாம் நம்ம டீப்பாக பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ பிஸ்னஸில் பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்ட் கிடைக்காத வரைக்கும் அதுக்கப்புறம் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இதெல்லாம் வந்து பார்க்கணும். ஸோ இதனால் நான் இந்த பக்கம் போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கேன். மேபி எனக்கு இதை பற்றியான புரிதல் என்றைக்காச்சும் ஒரு நாள் ஏற்படுது. ஸோ நான் என்றைக்காச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை வந்து இன்னும் டீட்டெயில்டாக வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நிறுவனத்தோட பிஸ்னஸை பற்றியும் சரி, இந்த ப்ரொமோட்டர்ஸை பற்றியும் சரி, இதனால் ஏதாச்சும் இம்பேக்ட் இருக்குமாங்கிறத பற்றியெல்லாம் நம்ம அப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த பங்குல நான் இன்ட்ரெஸ்டடாக இல்லைங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்தது ஃபைசர் கிட்ட இருந்து, இது குளோபல் ஃபைசர். ஸோ ஃபைசர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஃபைசர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக, அதாவது போன நவம்பரில் மெட்சராவை வந்து அக்யூர் பண்ணாங்க $10 பில்லியன். நோவா கூட பார்த்தீங்கன்னா போய் விலையேற்றி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது ஃபைசர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கை, ஸோ இந்த வெயிட் லாஸ் GLP-1 ட்ரக்கை ஸோ அவங்களுடைய சொந்த தயாரிப்பு இல்லாமல் அக்யூசிஷன் மூலியமாக லான்ச் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபைசர் கிட்ட இருந்து வந்த அப்டேட்டாக வந்து இருக்குது. ஸோ விரைவில் வந்து ஃபைசர், நோவா, எலிலிலி கூட போட்டி போடுறாங்களாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இப்போதைக்கு மார்க்கெட் லீடராக அவங்க தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.